Hi friends, welcome to Sangavi Samayal. நீங்கள் இன்றைக்கி வந்து குக்கிங்கோ இல்லை லன்ச் மேன் வீடியோவோ கிடையாது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு unboxing video தான். நான் வந்து பார்த்திங்கன்னா மில்டன் பிராண்ட்லேருந்து ஒரு kadai வந்து ஆர்டர் போட்டிருந்தேங்க. அது ரிசீவ் ஆகிடுச்சு. இப்போ அது எப்படி இருக்குது அப்படின்றது தான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். எங்கள் பாப்பா தான் ஓப்பன் பண்ணிகிட்ருக்குறாங்க. நான் ரொம்ப நாளாக வந்து கார்டில் போட்டு வச்சுருந்தேன். சரி வாங்கலாமா வேண்டாமான்ட்டு நிறைய ரிவ்யூஸ்லாம் பார்த்தேன். நிறைய அப்புறம் சூப்பராக வந்து ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. சரி ஓகே நம்மளும் வந்து ஆர்டர் போட்டோம்னு சொல்லி போட்டாச்சு. இப்போ ரிசீவ் ஆகிடுச்சு. இப்போ வாங்க பார்க்கலாம். இப்போ அதுதான் ஓப்பன் பண்ணிகிட்ருக்கோம். சூப்பர் பேக்கிங்குங்க, எந்த டேமேஜும் இல்லாமல் சூப்பராக பக்காவாக வந்து பேக் பண்ணியிருந்தாங்க. அதுதான் ரொம்ப நேரம் ஆச்சு ஓப்பன் பண்ணேன். அதனால் வந்து பாப்பா வந்து பார்த்து பிரிச்சுட்டு இருந்தாங்க. இது நம்ம வந்து எப்படின்னா ஹெல்த்தியாக சாப்பிட்றது எவ்வளோ முக்கியமோ அதே போல் வந்து நம்ம எதில் சமைச்சு சாப்பிட்றோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். நம்ம kadai நம்ம வீட்லேயும் பார்த்திங்கன்னா வந்து kadai வந்து பார்த்திங்கன்னா அலுமினியத்துலேயும் இருக்குது, ஸ்டீல்லையும் இருக்குது. ஆனால் கொஞ்சம் தின்னாக இருக்கிறதுனால நான் அதிகமாக வந்து அந்த ஸ்டீலில் செய்ய மாட்டேன். அதனால் கொஞ்சம் ஹெவியாக இருக்கிற மாதிரி நான் வாங்கணும்னு ரொம்ப நாளாக பிளான் பண்ணிக்கிட்டே இருந்தேன். சரி ஓகேன்னு சொல்லிவிட்டு இந்த டைம் வந்து வாங்கியாச்சு. இது வந்து சூப்பராக இருக்குது. ஸ்டீல் அண்ட் ஸ்டீல் வந்து அதே மாதிரி கிளாஸ் லிட்டோடு வருது. மில்டன் பிராண்டு, அதுதான் உங்ககிட்ட காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து 24 இன்ச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்விச் பாட்டம் நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்ல குவாலிட்டி. எப்படின்னா நம்ம கொடுக்குற நம்ம ப்ரைஸ்க்கு அது கரெக்டாக இருந்தது. நான் வந்து பார்த்திங்கன்னா ரெடி கேஷ் வந்து நான் வந்து கேஷ் ஆன் டெலிவரி தான் போட்டிருந்தேன். நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட்டும் இது அவைலபிளாக இருக்குது. எனக்கு வந்து கொஞ்சம் சார்ஜஸ் வந்துச்சு. இதோட ரேட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து 1119 ரூபாய் இதோட ப்ரைஸு. பட் நான் வந்து கேஷ் ஆன் டெலிவரி போட்டதுனால எனக்கு வந்து 1176 ரூபாய் வந்தது. ஆனாலும் இது செம ஒர்த்து தாங்க. நம்ம எவ்வளோ ஹெல்த்தின்றது ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி பாத்திரம் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஸ்டீல் அண்ட் ஸ்டீலே வந்து நிறைய குவாலிட்டி இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் கிரேடு ஸ்டீல் தாங்க. நல்ல பெஸ்ட்டு ஸ்டீலில் நல்ல குவாலிட்டியாக சூப்பராக நல்லா வெயிட்டாக இருக்குது. அதனால் வந்து இப்போது என்ன மாதிரி நானும் ரொம்ப நாளாக வந்து இது எதுக்காக உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன்னா, ஒரு பொருளை நம்ம வாங்குறோன்னா இது யாராவது யூடியூப்பில் வந்து ரிவ்யூ பண்ணியிருக்காங்களா, வாங்கியிருக்காங்களா, அதை பற்றி சொல்லியிருக்காங்களான்னு கண்டிப்பாக செக் பண்ணுவோம். நானும் இந்த மாதிரி வந்து செக் பண்ணி பார்த்துட்டே இருந்தேன் ரொம்ப நாளாக. அது மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் பார்த்து தான் நான் ஆர்டர் போட்டிருந்தேன். இப்போ எனக்கு ரிசீவ் ஆகி இப்போ நான் சொல்லும் போது உங்களுக்கு யாருக்காவது வாங்கணுன்னா இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா, அதனால் வந்து உங்கள்கிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். இது இண்டக்ஷன்லேயும் வைக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆஸ் யூஷுவலாக வந்து கேஸ்லேயும் சமைச்சிக்கலாம். சூப்பராக இருக்குது. பாட்டம் வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்விச் பாட்டம் நல்லா ஹெவியாக கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து குக் பண்ணியே பார்த்துட்டேன். சரி வந்த உடனே நம்ம வந்து ஏதாவது செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு குக் பண்ணியிருக்கேன். அதையெல்லாம் கூட உங்ககிட்ட வந்து நான் வந்து காட்டியிருக்கிறேன். சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
எனக்கு இந்த மாதிரியான எப்படின்னா ஒன் டைம் பர்ச்சேஸாக இருந்தாலும் கூட அது நமக்கு வந்து இது வந்து 2 இயர்ஸ் வாரண்ட்டி கூட இதோட வருது. அதனால் வந்து நம்ம வாரண்டியும் இருக்கிறதுனால தாராளமாக வந்து ஒன் டைம் பர்ச்சேஸ் பண்ணி சூப்பராக நம்ம யூஸ் பண்ணலாம். நான் முதல்ல எடுத்தோடனே ஸ்வீட் ரெசிபி வந்து கேசரி பண்ணேன். ப்ளைன் கேசரி வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அன்றைக்கி முட்டை கிரேவியும் பண்ணியிருந்தேன். அடியும் பிடிக்கல, நல்லா சூப்பராக வந்திருந்தது. அதனால் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோஷன்லாம் பண்ணல, என்னுடைய ஓன் அமௌண்ட்டை வச்சு நான் வாங்கி நான் எப்படி தேடிட்டு இருந்தேனோ அதை மாதிரி என்ன மாதிரி யாருன்னா தேடுறவங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்குமேன்றதுக்காக உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நிறைய வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம் நம்ம சேனலில். கண்டிப்பாக நம்ம சேனலையும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.